நீதி வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும். கள் எங்களது உணவு உரிமை என்பதை நாங்கள்
நான் மொபைல் உட்காருண்ணா முன்னாடி.
மொபைல்
மொபைல்
மொபைல் வச்சிருந்தா உட்கார்ண்ணா.
கல் எமது உணவு, கல் எமது உரிமை, கல் எமது உணவு, கல் எமது உரிமை, கல் எமது உணவு, கல் எமது உரிமை.
அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் இப்பொழுது கல் அருந்துகிறார். மகிழ்ச்சி மகிழ்ச்சி அண்ணன். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஐயா நல்லசாமி அவர்களுக்கு நினைவு பரிசு அளிக்கிறார். அதுல என்ன இருக்குதுன்றதை நான் இப்போ படிச்சிடுறேன். மகிழ்வுறு கல் விடுதலை அடைந்து விட்டோம் என்று ஒரு நூற்றாண்டு காலமாக பனை சார்ந்த வாழ்வியலை மீட்டெடுக்க போராடிய அனைத்து மக்களின் செயல்பாடுகளையும் போற்றும் விதமாக வரலாற்று சிறப்புமிக்க இந்த நன்னாளான ஜனவரி இருபத்தி ஒன்னாம் நாளை பனையேறிகள் திருநாளாக பேரறிவிப்பு செய்கின்றோம். இன்று முதல் கல் விடுதலை அடைந்து விட்டோம் என்ற உணர்வோடு கல் இறக்கி சண்டைப்படுத்துவோம். இப்படிக்கு தமிழ்நாட்டின் அனைத்து பனையேறிகள்.